திருவாரூர் மாவட்டம் கூத்தாநல்லூர் வட்டத்திற்கு உட்பட்ட காக்கையாடி கிராமத்தில் அமைந்துள்ள மிகவும் பிரசித்தி பெற்ற பழமை வாய்ந்த வீர பார்த்திபசித்தரா பூஜிக்கப்பட்ட அருள்மிகு அகிலாண்டேஸ்வரி சமேத கைலாசநாதர் திருக்கோயில் அமைந்துள்ளது. இக்கோயிலில் அருள்மிகு ஸ்ரீ வள்ளி தெய்வானை சமேத ஆறுமுக சுப்பிரமணிய சுவாமிக்கு தனி சன்னதி அமைந்துள்ளது. சன்னதியில் நாற்பத்தி ஆறாம் ஆண்டு ஆடி கிருத்திகையை முன்னிட்டு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிகழ்ச்சி நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் இன்று முருகப்பெருமானுக்கு சிறப்பு அபிஷேகம் மற்றும் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு சுவாமி புறப்பாடு நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து முக்கிய நிகழ்வான சண்முகார்ச்சனை வெகு விமர்சையாக நடைபெற்றது. மேலும் தீபாராதனை, பஞ்சமுக தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.